வணக்கம் நண்பர்களே இப்போ தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் வாங்க கதைக்குள்ளே போகலாம் அந்த ஊரில் புகழ் பற்றி ஜோதிடர் ஒருவர் இருந்தார் ஒரு நாள் மாலை வேளையில் பக்கத்து ஊரை சேர்ந்த ஏழை விவசாயி ஒருவர் தன் ஜாதகத்தை பார்க்க அவரிடம் வந்தார் ஜோதிடரும் தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்தார் ஜோதிடரும் அந்த ஏழையின் ஜாதகத்தை கணித்து பார்க்க ஆரம்பித்தார் அதில் கிடைத்த தகவல் அவருக்கு அதிர்ச்சியை தந்தது தினம் இரவு எட்டு மணி இந்த ஏழைக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய கண்டம் இருப்பதை கண்டுபிடித்தார் அந்த மணி இன்னும் சில மணி நேரங்கள் இருந்தன அந்த ஏழையிடம் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தவர் ஐயா இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு இப்பதான் அது ஞாபகம் வந்துச்சு நீங்க வேணும்னா ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க நான் சரியா கணித்து வைத்திருக்கிறேன் நாளைக்கு காலையில் மறுபடியும் குழப்பம் ஏற்பட்டது ஜோதிடர் வர சொன்னால் சரி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார் விவசாயி அங்கிருந்து வெளியேறியதும் ஜோதிடரின் மனைவியை அடுப்படையிலிருந்து வெளியே வந்தான் நீங்க சொன்னது கேட்டு தான் இருந்தேன் ஜோதிடம் பார்க்க வந்தவரே நாளைக்கு வாங்க நீ ஏன் திருப்பி அனுப்பி வச்சிங்க அப்படின்னு கேட்டாள் இப்போ வந்துட்டு போகிறாரே இவரோ இவரோ ஆயுள் எண்ணிக்கை இரவோட முடிய போகுது அவர் ஜாதகத்தில் பெரிய கண்டம் இருக்காதே அவர்கிட்ட அப்படியே சொல்ல எனக்கு தைரியம் வரல அதனால தான் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன் அவர் உசரோட இருந்தாதானே நாளைக்கு வர முடியும் அந்த பகவான் அவரை என்ன பண்ண போறாரோ அப்படின்னு மனைவி கிட்டே சொன்னார் ஜோதிடர் இதற்கிடையில் ஜோதிடரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு போன விவசாயி காட்டு வழியாக தன் ஊருக்கு நடந்து போய் கொண்டிருந்தார் திடீரென்று எங்கிருந்தோ வந்த மேகக்கூட்டங்கள் மழை பெய்ய சூழ்நிலையை உருவாக்கின அடுத்த நொடி சில நிமிடங்களில் தூறல் மழை ஆரம்பித்தது வீட்டுக்கு போக வேகமாக நடக்க ஆரம்பித்தார் விவசாயி ஆனால் பலத்த மழை முற்றும் பார்த்தார் விவசாயி அவன் நின்றிருந்த இடத்திலிருந்து சச்சி தொலைவில் பாலடைந்து சிவன் கோவில் ஒன்று அவர் பார்வைக்கு தென்பட்டது உடனே அங்கே ஓடி சென்றார் கோவில் முன்பிருந்த மண்டபத்தில் மலைக்காக ஒதுங்கி நின்று கொண்டார் அந்த மண்டபத்தில் நின்றபடியே அந்த சிவன் கோயிலை உற்று பார்த்தார் கோவில் பெரும்பாலான பகுதிகள் சேதம் அடைந்ததை கவனிப்பார் யாரும் இன்றி கிடந்தது அந்த காட்சியை பார்த்த அவர் மனதுக்குள் பெரிய வருத்தம் ஒரு காலத்தில் இந்த கோவில் தினமும் வழிபாடுகள் நடந்து இருக்குமே திருவிழாக்கள் எல்லாம் கோலாகலமாக கொண்டாடி இருப்பார்கள் அப்படிப்பட்ட கோவில் ஆலமரமும் அரச மரமும் உழைத்து இப்படி பாலடைந்து போய் கிடைக்கின்றதே என்ற மனதுக்குள் நினைத்து வருந்தினார் எனக்கு நிறைய பணம் கிடைத்தாலே இந்த கோவிலை புதுப்பிக்க வேலையை தான் முதலில் செய்வேன் என்று நினைத்துக்கொண்டார் கொண்டார் மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்ததால் அந்த பாலடைந்த மண்டபத்தில் ஒரு தூணில் சாய்ந்து உட்கார்ந்தார் கலைப்பு காரணமாக லேசாக அப்படியே கண் அயந்தார் அவரது கனவில் அந்த கோயிலே வந்தது அந்த கனவில் அவர் இன்னபடியே அந்த கோவிலின் ராஜகோபுரம் மற்ற கோபுரங்கள் உட்பிரகாரங்கள் மண்டபங்கள் அனைத்தையும் புதுப்பித்தார் கும்பாபிஷேகத்திற்கான நாளும் குறிக்கப்படுகிறது வேதியர்கள் புடைசோல் புண்ணிய திருத்தங்கள் நிரம்பிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்படுகிறது பிறகு கோவிலுக்கு கும்பாபிஷேகமும் செய்யப்படுகிறது பெரும் பக்தர்கள் கூட்டம் வந்த கும்பாபிஷேகத்தைக் கண்டு ஆனந்தம் அடைகிறது கும்பாபிஷேகம் முடிந்ததும் அங்கு கோவில் கொண்டுள்ள சிவபெருமானின் திருமேனியை மிக அருகில் சென்று வழிபடுகிறார்கள் அந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடப்பது போன்ற காட்சிகள் அவருக்கு கனவாக வருகின்றன அப்போது அந்த கனவில் குறுக்கே ஏதோ ஒரு வித சத்தம் கேட்கிறது கண் அயர்ந்து விவசாயி சற்றென்று விழித்துக் கொள்கிறார் கண்களை திறந்து பார்த்தால் அவர் இருந்த இடத்தில் அவருக்கு மேலே அந்த பாலடைந்த மண்டபத்தில் ஓ கருணாகம் ஒன்று படமெடுத்த நிலையில் அவரை கொற்ற தயாராக நின்றிருந்தது பதிரி அடித்து எழுந்த விவசாயி அக்கணமே அந்த பாலடைந்த மண்டபத்திலிருந்து எழுந்து ஓடினார் அவர் அந்த மண்டபத்தை விட்டு வெளியேறியதும் தான் தாமதம் அந்த மண்டபம் அப்படியே சரிந்து விழுந்து ஒட்டுமொத்த விழுந்து தரமட்டமானது அந்த பாம்பு மட்டும் தம்மை எச்சரிக்காமல் இருந்தால் அதை நினைத்து பார்த்த அவரது உடல் நடுங்கியது கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை பார்த்தார் எட்டு மணி மிக சரியாக எட்டு என்று கண்டுபிடித்து கண்டுபிடித்து அந்த நேரத்தில் மழையும் வித்திருந்ததால் நேராக வீட்டுக்கு வந்து சேர்ந்தார் மறுநாள் காலையில் மறுபடியும் ஜோதிடரை பார்க்க போனார் விவசாய நேரில் பார்த்த ஜோதிடருக்கு இன்ப அதிர்ச்சி நாம் தான் ஜோதிடத்தை தப்பாக கணித்து விட்டோமோ என்று நினைத்தவர் அது பற்றி அவரிடம் கேட்பதற்கு பதிலாக ஜோதிட சாஸ்திர நூல்களை இன்னும் துல்லியமாக ஆராய்ந்து பார்த்தால் அவரது கண்ணுக்கு சரியாகவே இருந்தது இப்படிப்பட்ட கண்டம் ஒருவன் உயிர் தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரு சிவன் கோயிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் ஏற்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது ஒரு ஏழையால் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியாது என்று நினைத்து ஜோதிடர் நேற்று ஏதாவது விசித்திரமாக நடந்ததா என்று அந்த விவசாயியிடம் கேட்டார் அப்போதுதான் அவர் நடந்த உண்மையை சொன்னார் அந்த பாலடைந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்து போல கனவு வந்தது என்றும் அதன் தொடர்ச்சியாக தான் அந்த பாலடைந்த மண்டபம் இடிந்து தரமட்டமானது என்றும் தெரிவித்தார் அப்போதுதான் ஜோதிடருக்கு எல்லா உண்மையும் புரிந்தது தெய்வ பணி பற்றிய கற்பனையையும் கனவுகளையும் கூட ஒருவருக்கு ஏற்பட உள்ள இடையூறுகளையும் துன்பங்களையும் போக்குகிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது இந்த கதை நம் மனதார செய்யும் தெய்வ காரியங்கள் அந்த மரணத்தையே தள்ளி போடுகின்றன என்பதையும் நாம் இதன் மூலம் முன் கொள்ள முடிகிறது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ நண்பர்களே வணக்கம்